ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, நாளை புதனில் இந்த சாயிக்கு ஆனந்த கண்ணீரோடு நன்றி சொல்லப் போகிறாய். இது உண்மை தங்கமே, உறுதி தங்கமே. நம்பிக்கையோடு தூங்கு. என் பிள்ளைக்கு நல்லதொரு நிகழ்வு நடக்கப் போகிறது தங்கமே. ஆனால் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோ. எனக்கு எப்போது சாயி விடிவு காலம், எனக்கு விடிவே இல்லையா என்றும் ஆதங்கத்தோடு என்னை நோக்கி நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லத்தான் இப்போது வந்துள்ளேன். முதலிலேயே பதிலை சொல்லிவிடுகிறேன். நாளை நீ எனக்கு ஆனந்த கண்ணீரோடு நன்றி கூறப்போவது உறுதி. ஆனால் என் பிள்ளை எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்பதையும் நீ அடிக்கடி மறந்து போகிறாயே. மறந்து போகிறாய் என்று சொல்லுவதை விட அந்த அளவிற்கு உன் கவனம் சிதறிவிட்டது மகளே. நான் தான் சொல்கிறேனே, உன்னுடைய அத்தனை காரியங்களையும் நான் நடத்தி செல்வேன், நல்ல பாதையில் தான் கூட்டிச் செல்வேன். நானும் மறுபடி மறுபடியும் சொல்லி பார்த்து விட்டேன், புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாயே. பொறுமை இல்லை உன்னிடத்தில். பொறுமை ஏதோ குறைந்து விட்டது. ஏன், எதனால் தங்கமே? நான் கேள்வி கேட்கிறேன், ஏன், எதனால்? நன்றாகத்தானே இருந்தாய். யார் உன்னை என்ன சொன்னார்கள்? என் மீது நம்பிக்கை இழந்து விட்டாயா? யார் பேச்சையும் கேட்டு விட்டாயா? மனம் நொந்து போனாயா? நொடிந்து போனாயா? நடந்தது என்ன? உண்மை என்ன? உன் கவனம் சிதறிவிட்டது. கவனம் சிதறக்கூடாது மகளே. கவனம் சிதறினால் நிதானம் இல்லாமல் போய்விடுவாய், பொறுமை இல்லாமல் போய்விடுவாய், தன்னம்பிக்கை இல்லாமல் போய்விடுவாய். ஒன்று ஒன்றாக ஒன்று ஒன்றாக அவ்வளவும் குறைந்துவிடும். அவ்வளவும் குறைந்து விட்டால் உன் கதி யோசித்துப்பார். பொறுமை வேண்டும், நம்பிக்கை வேண்டும், முயற்சி வேண்டும், நிதானம் வேண்டும், உழைப்பு வேண்டும். இதெல்லாம் இருந்தால்தான் வெற்றி கிடைக்கும்.
பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும், போராட்டத்திற்கு பதில் கிடைக்கும், மனக்குழப்பத்திற்கு தெளிவான பதில் கிடைக்கும். காலம் முழுவதும் கஷ்டத்தை அனுபவிக்கப் போகிறாயா? காலம் முழுவதும் போராட்டத்தோடே இருக்கப் போகிறாய். போராட்டம்தான் வாழ்க்கை இல்லை என்று சொல்ல மாட்டேன். எந்த நேரமும் போராட்டமா? இல்லையே. உனக்கு இன்பம் எவ்வளவு கவளவு வருகிறதோ அவ்வளவு கவளவு துன்பம் வரும். துன்பத்தையும் அனுபவிக்கணும், இன்பத்தையும் அனுபவிக்கணும். எதிர்மறையாகவே இருந்துவிட்டால் என்ன செய்வது தங்கமே? யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. என் பிள்ளை, நீதான் முடிவெடுக்கணும் எந்த செயலுக்குமே. யாரை கேட்டு எந்த முடிவு எடுத்தாய்? உனக்கு மனக்கஷ்டமா என்னிடத்தில் கேளு. உனக்கு ஏதாவது பதில் வேண்டுமா என்னிடத்தில் கேளு. ஒன்றுக்கு பலமுறை யோசி, பலமுறை யோசித்து ஒரு முடிவை எடு, பல முடிவை எடுக்காதே. ஒரு முடிவும் நல்ல முடிவைத்தானே எடுக்க வேண்டும். என் பிள்ளையை யார் மாற்றினார்கள்? என் பிள்ளைக்கு என்ன நடந்தது? நான் துடிக்கிறேன் என் பிள்ளையை பார்த்து. நன்றாகத்தானே இருந்தாய், நன்றாகத்தானே வாழ்ந்து கொண்டிருந்தாய், பொறுமையோடு வாழ்ந்து கொண்டிருந்தாய். வேண்டாம் தங்கமே, கவனம் சிதறக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்கணும். இதுதான் நேரம் என்று பலர் ஆட்டம் காண வைத்து விடுவார்கள். ஆட்டம் கண்டால் நிலை குலைந்து விடும். நிலை குலைந்து வாழ வேண்டுமா? உன்னை நம்பி உன் குடும்பம் இருக்கிறது. உன் பிள்ளைகளுக்கு நீ மாதிரியாக இருக்க வேண்டும், எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். உன் பிள்ளைகள் உன்னை பார்த்து வளர வேண்டும். தவறாக வளர்ந்து விடக்கூடாது. நீ ஒரு தலைவனாக தலைவியாக சரியாக நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைகள் நீங்கள் சாயின் அறிவுரையை கேட்டால் வாழ்க்கையில் எங்கோ சென்று விடுவீர்கள். புகழ் கிடைக்கும், புகழின் உச்சத்திற்கு போவீர்கள், அந்தஸ்து பெறுவீர்கள், பாராட்டை பெறுவீர்கள், புகழை பெறுவீர்கள், எல்லாம் கிடைக்கும். நம்பு தங்கமே, நம்பணும். நம்பினால்தான் வாழ்க்கை என்று சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறாய். எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்று சொன்னேன், அதையும் கேட்க மாட்டேங்கிறாய்.
எல்லாம் நல்லதாக முடிய வேண்டுமென்றால், எல்லாம் சுபமாக முடிய வேண்டுமென்றால், எல்லாம் சுகமாக முடிய வேண்டுமென்றால் நான் சொல்வதை நீ கேட்கணும். சாயி சாயி என்றுதான் சொல்கிறாய். நொடிக்கு ஒரு முறை சந்தோஷமாக இருக்கிறது, ஆனந்தமாக இருக்கிறது. என்னையே தஞ்சமடைந்து விட்டாய். பின்னென்ன தங்கமே, உன்னை நெருக்கடியாக இருக்க விடுவேனா? உன் நம்பிக்கை எப்படி வீண் போகும்? உன்னை புரட்டி போட்ட பிரச்சனைகள் தீர வேண்டாமா? தாக்கிய நோயை அகற்ற வேண்டாமா? பெற்றுவிட்ட கடனை தீர்க்க வேண்டாமா? பார்த்து இரு தங்கமே. கசப்பான உறவுகளை உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளாதே. உன்னுடைய நீண்ட நாள் போராட்டத்துக்குத்தான் முடிவு பார்ப்பதற்கு வேலை பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் நீ இப்படி செய்யக்கூடாது. சுணக்கம் உன்னிடத்திலிருந்து வரக்கூடாது. உன் ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஒரு வழியைத்தான் நான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். அதை உன் கண்ணில் காண்பிக்கவும் போகிறேன். கவனமாக இரு. ஏதாவது ஒரு ரூபத்தில், ஏதாவது ஒரு குரலில் உன் பிரச்சனை தீர்ப்பதற்கான வழியை சொல்வேன். அந்த நேரத்தில் அதை கேட்டு அந்த வாய்ப்பை இழந்து விடாமல், தேடி வந்த வாய்ப்பை நழுவ விடாமல், தேடி வரும் அதிர்ஷ்டத்தையும் நழுவ விடாமல் பார்த்து கொள்ளணும். என் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் என் பிள்ளைகளுக்கு உன் துன்பங்களை கடந்து செல்ல முதல் படி ஏறப்போகிறாய். அவ்வளவுதான். உன் சாயி சொல்லும் இந்த வார்த்தைகளில் நம்பிக்கை இருந்தால் மகிழ்ச்சியோடு இருப்பாய். நம்பிக்கையோடு இருக்கும் என் பிள்ளைகளுக்கு நல்லதே நடக்கும். ஆம் தங்கமே, இதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. நாளை காலை விடியல் அருமையான விடியல். ஆனந்த கண்ணீரோடு இந்த சாய்க்கு நன்றி சொல்லப் போகிறாய். ஓம் சாயிராம்.